Hello friends, welcome to Guru's Notification channel. இன்றைக்கி நாடு முழுவதும் பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Karur Stampede அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, கரூரில் கூட்ட நெரிசலில் முப்பத்தி ஒம்பது பேர் இறந்துருக்காங்க. இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. முப்பத்தி ஒம்பது பேரோட உயிர் போயிருக்கு ஒரு நாள் இரவில். அது ஏன், எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படிங்கிறது தான். இது அரசியலுக்கு ஒரு அரசியல் கட்சியை வந்து சப்போர்ட்டாக பேசியோ இன்னொரு அரசு அரசியல் கட்சியை வந்து கீழே இறக்கி பேசியோ அந்த மாதிரி ஒரு வீடியோ கிடையாது. இது சமூக உணர்வு கொண்ட ஒரு மனிதராக இந்த வீடியோ நான் போடுறேங்க. இதில் விஜய்க்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா, அவங்க ரெண்டு பேரும் எந்த கட்சிக்கும் நான் சப்போர்ட் பண்ணல. இது வந்து என்னோட எனக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. முப்பத்தொம்போது உயிர்கள் போனது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் வேதனையாகவும் எனக்கு இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நிறைய பேர் இறந்துருக்காங்க, குழந்தைகள் இறந்துருக்காங்க, ஃபேமிலி மேன் அப்படின்னு சொல்லலாம். மொத்தம் முப்பத்தொம்போது பேர் அந்த உயிருக்கு வந்து ப்ரைஸ்லெஸ். நம்மளோட உயிர் வந்து ப்ரைஸ்லெஸ்ங்க. எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே விஷயம் மனித உயிர்கள். ஸோ அது போயிருக்குங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கரூரில் என்ன நடந்தது அதை ஃபஸ்ட்லேருந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் காலையில் நாமக்கல்லில் வந்து அவரோட உரையை முடிச்சுட்டு ஈவினிங் கரூருக்கு வராரு அப்படின்னு சொல்லப்பட்டோன்னே காலையில் பதினோரு மணிலேருந்து அங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துகிட்டே இருந்திருக்கு விஜயோட வருகை வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் வந்து கிளைமேட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போயிட்டுருக்கு. மழை வெயில் அப்படின்ட்டு அந்த ஹியூமிடிட்டி ஃபேக்டர் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு தமிழகம் எங்கும். ஸோ அந்த சூட்டில் அந்த அவ்வளோ ஜனங்கள் வந்து ஒரே இடத்துல சேர்ந்தால் காற்று அந்த சுவாசிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி தண்ணி தண்ணி குடிக்காமல் எவ்வளோ பேர் எவ்வளோ நேரம் வாழ முடியும், அதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறி. அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நேற்று நடந்திருக்கு. ஸோ இப்போது ஃபுல்லும் என்னென்ன நடந்துச்சு, இது வரைக்கும் யார் யாரை என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று இரவு, அதாவது இன் அதாவது நான் இப்போ ஒரு பத்து மணிக்கு இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமை. இந்த டைம் வரைக்கும் முப்பத்தொம்போது பேர் இறந்ததாக சொல்லப்படுதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பெண்கள், அப்புறம் பன்னெண்டு பதிமூணு ஆண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒம்பது குழந்தைகள் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க டேட்டா பேஸ் படி பார்க்கும்போது. அதை தாண்டி நாற்பதற்கும் மேற்பட்டோருக்கு வந்து இப்போது சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னும் அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருக்குங்க. எல்லாருமே ஓரளவு ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க மட்டும் இன்னும் கிரிட்டிக்கலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுருக்கு. முப்பது பேரோட பாடி வந்து அவங்க ஃபேமிலிஸ்க்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ மிச்ச எல்லா வேலையும் இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அதை தாண்டி இந்த விஷயம் ஏன் நடந்தது, இதற்கு யார் காரணம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு தனியாக ஒரு குழு வந்து சிஎம் சைட்லேருந்து, அது அரசாங்கம் சைட்லேருந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கி மதியம் டைரெக்டாக ஹாஸ்பிட்டலில் போய் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த பாதிக்கப்பட்டவங்கள்ட்டையே போய் கேட்க போகிறாங்க. அதனை பேஸ் பண்ணி சம்பவ இடத்திற்கும், இந்த சம்பவம் எங்கே நடந்தோ அந்த இடத்துக்கும் போகிறாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் எதுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டார். இதற்கிடையே விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பேசி கொண்டிருக்கும் போதே நிறைய ஆம்புலன்ஸ் போயிட்டு இருந்து, என்னப்பா இவ்வளோ ஆம்புலன்ஸ் போகுது அப்படின்னு அவர் கொஸ்டின் பண்ணுறாரு. அதை தாண்டி தண்ணி அவர் சைட்லேருந்தும் அந்த பிரச்சார வேன்லேருந்து தண்ணி எடுத்து எடுத்து அவங்க பவுன்சர்ஸ் எடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு அவ்வளோ பதற்றம் போயிட்டு இருந்தது. அதாவது ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வருவதற்கு முன்னே அங்கே ஒரு சிலர் வந்து மயக்கம் போட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு சின்ன டிச், அதாவது கால்வாய் மாதிரி ஒரு ஓட்டை இருந்தது, அதில் விழுந்துட்டாங்க, அதனால் ஒரு சிலர் அது மேலே விழுந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு பக்கம் அப்படி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து ஒரு பக்கம் தான் பார்க்க முடியும், அதனால் வர வழியில் ஒரு பக்கம் மட்டும் கூட்டம் இருந்தே இருந்தது, அந்த கூட்டம் பார்க்காத கூட்டம் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுற டைமில் மொத்தமாக கூட்டம் ஒரே இடத்துல இருந்ததுனால மூச்சுத்திணறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இதற்கிடையே அங்கே இருக்கிற டிஜிபி அவர்கள் வந்து விடிய கிளம்புற ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள், ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் கொடுத்துருந்தோம் காவலர்கள், அவங்க ஐநூறு பேருமே அங்கே பந்தோபஸ்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. அதை தாண்டி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் இப்படி இருந்தாலும் அவர் சொல்கிற இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, இதற்கு முன்னாடி இன்னொரு கட்சி தலைமையிலையும் இங்கே பிரச்சாரம் நடந்தது, அங்கே வந்து எந்த ப்ராப்ளமும் வரல அப்படின்னும் அந்த டிஜிபி, அந்த காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு. இது இப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சவுக்கு சங்கர் அவர்கள் இரண்டு வாரத்திற்கு முன்னாடி அவர் ஒரு வீடியோ ஒரு சேனல் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் விஜய்க்கு என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி சொல்லியிருந்தார். என்னன்னா, சின்ன சின்ன இடங்கள் வந்து அரசாங்கம் சைடில் கொடுத்தா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், யாருன்னா இறந்தாங்கன்னா அது விஜய்க்கு கெட்ட பேர், அதற்கு தான் இந்த அரசாங்கம் ட்ரை பண்ணுதுன்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் அவரோட வீடியோவில். அதே மாதிரி இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன விஷயம் அப்படின்னா, நாகப்பட்டினம் திருவாரூர்லாம் போகும்போது விஜய் வந்து ஒரு விஷயம் பேசினார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இடம் வந்து இது மாதிரி சின்ன சின்ன இடங்கள் கொடுக்குறீங்க, கூட்டம்லாம் ஒன்றா இருக்கிறது மக்களுக்கு ரொம்ப கஷ்டம், அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு பெரிய இடம் கொடுத்தா என்ன, ஒரு பொது இடம் கொடுத்தா அங்கே வந்து நின்று நிம்மதியாக பார்த்துட்டு போவாங்க என்ன அப்படின்னு சொல்லி ஒரு உரை கொடுத்துருந்தாரு. அதெல்லாமும் விஜய் ஃபேன்ஸ் இந்த பக்கம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து எட்டே முக்கால் காலைல நாமக்கல்ல இருந்திருக்கணும், ஆனால் எட்டே முக்காலுக்கு தான் அவர் ஃப்ளைட்டே ஏறுறாரு சென்னையில். அது ஒரு தாமதம். எல்லாமே தாமதமாக தான் வந்துட்டு இருக்காரு. அவரோட ஃபங்க்ஷன், அதாவது இந்த மாதிரி மக்களை சந்திக்கிற டைம் எல்லாமே டிலே ஆகுது, அவர் நேரத்துக்கு வரதில்லை அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் ஒரு சில விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. இது திமுகவா தவேகாவா அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்புறம், அரசியலுங்கிறது அப்புறம், மனித உயிர்கள் எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒன்று. விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார் அப்படின்னா, குழந்தைகள் வராதிங்க, முதியோர்கள் வராதிங்க, வீட்டிலேயே இருங்க அப்படின்னு அவரே சொல்கிறார். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி ரசிகர்கள்லாம் வந்து பார்த்து இது மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. இரண்டு வயது குழந்தையில இறந்துருக்குங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே மனசு உடஞ்சிருதுங்க.
அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதனிடையே வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எதிர்கட்சி அமைச்சர்கள், எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு காலையில் போய் பார்த்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் அவர்கள் நைட்டு, அதாவது விடிய காலம்பரே போய் ஹாஸ்பிட்டலில் யாரெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அவரும் போய் பார்த்துருக்காரு. அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் கரூரை சேர்ந்தவர் தான், அவரும் அங்கேயே இருக்கார். அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துபாயிலேருந்து உடனே இமீடியட்டாக வந்திருக்காரு, அவரும் அங்கே அந்த சம்பவ இடத்துல தான் இருக்கார். அடுத்து சீமான் அவர்கள் இன்னைக்கு சந்திப்பார் அப்படின்லாம் சொல்லப்படுது. விஜய் அவர்கள் வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது கரு கரூரில் தான் இருந்தார். ஆனால் ஏன் வந்து நைட்டோட நைட்டாக சென்னைக்கு கிளம்பிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் குரூப் சொல்கிறாங்க. அவர் வந்து அங்கேயே பார்த்துருக்கலாமே, ஏன் கிளம்பி வந்தார், ஏன் சென்னைக்கு அவசர அவசரமாக வரணும், அவருக்காக வந்த கூட்டம் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது விஜயா இல்லை ஸ்டாலினா அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி கட்சி தலைவர்கள். அவங்க வந்து பேசும்போது இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது முன்கூட்டியே ஒரு சில பிளான்ஸ் நடந்திருக்கணும். அந்த பிளான் ஒழுங்காக ப்ராப்பராக நடக்கலை. எல்லாத்துக்கும் மேலே ரசிகர் கூட்டம் ரொம்ப அதிகம். உங்களுக்கே தெரியும், சினிமாவில் இன்றைக்கி உச்சக்கட்டத்தில் இருக்கிற ஒரு நடிகர் தான் விஜய். அவரை வந்து ரசிகர்களாகவும் பார்க்க வருவாங்க, ஒரு கட்சியின் தலைவராகவும் பார்க்க வருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது கூட்டம் அவ்வளோ வந்துருச்சு. அதாவது பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சைடில் சொல்லப்படுது. ஆனால் இருபத்தைந்து டு முப்பதாயிரம் பேர் கிட்ட வந்துட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சைடில் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யார் என்ன சொன்னாலும் சரி, மனித உயிர்கள் ரொம்ப முக்கியம். எல்லாமே நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. அதை தாண்டி தான் நம்ம நம்மளை பார்த்துக்கிட்டா தான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தொம்போது பேரோட குடும்பத்திற்கு தான் பெரிய இழப்புங்க. நம்ம என்ன தான் பணம் கொடுத்தாலும் சரி, காசு கொடுத்தாலும் அதெல்லாம் வேணாங்க. ஒரு உயிர் போன உயிர் திரும்பி வருமா? வராது. உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் யார் வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த கட்சி தலைவர் வந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தை முதலே பா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க பின்னாடி போகலாம் அப்படின்னு தான் என்னோட ஒரு கருத்து. உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உங்கள் குடும்பம் ஒன்று இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் மிச்ச எல்லா விஷயமும் கரெக்டாக நடக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள் மேல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நான் போடணும்னு நினச்சேன். அதை தாண்டி என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இதை வச்சு அரசியல் நம்ம பெருசாக பேச வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ, என்னென்ன பண்ணணுமோ அந்த கன்சர்ன் டீம், கன்சர்ன் அதிகாரிகள் ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி வரப்போகிற காலங்களில் எப்படி வந்து இது மாதிரி பிரச்சாரங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் அரசு சைட்லேயும் கோர்ட்டு சைட்லேயும் தீர்ப்பு வரும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம நம்மளை சேஃப்டியாக பார்த்துக்கணும். இதை மாதிரி ரொம்ப கூட்டம் கூடுதுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அங்கே போகணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் சேஃபாக இருங்க. தேவையில்லாமல் இதை மாதிரி ரொம்ப கூட்டம் இருக்கிற நேரத்தில், அதுவும் எஸ்பெஷலி குழந்தைகளை கூட்டிகிட்டே போகாதீங்க. குழந்தைகள்லாம் இறந்ததை கேட்கும்போது மனசு வலிக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.